10ஆம் பாவத்தில் இங்கே பாவத்தையும் கிரகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணிக்கிட்டே வரணும். அடுத்தது 10ஆம் இடத்தோடைய அதிபதி 12 பாவத்தில் எங்கே இருந்தால் எப்படி இருக்கும், இது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே உங்களுக்கு ஒரு வேளை 10ஆம் இடத்த அதிபதி உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை சுக்கரனாக இருந்து 4 இருக்குது அப்படின்னா, இப்போ நம்முடைய கருத்தரங்கத்துடைய முதல் பேச்சு அப்படிங்கிறது நம்மளுடைய பேச்சு தான். இப்போ நம்ம இன்றைக்கி எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து 12 பாவங்கள்லேயுமே ஒருத்தருக்கு முதன்மையான பாவம் அப்படின்னா நான் சொல்கிறது வந்து எப்பயுமே 10ஆம் பாவத்தை தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா முதல்ல 12 பாவத்தில் 10ஆம் பாவம் தான் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க நம்மளைய. சார் நான் டாக்டராக இருக்கிறேன், சார் நான் ஒரு இன்ஜினியராக இருக்கிறேன், சார் நான் ஒரு விவசாயியாக இருக்கிறேன், சார் நான் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இப்படி நீங்கள் என்ன தொழிலை செய்ய சொல்கிறீங்களோ அந்த தொழிலை வச்சு தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை. இதே டாக்டர்னு சொன்னால், டே எங்கள் அப்பா அவர் மாப்பிள்ளை டாக்டரப்பா, மாப்பிள்ளை இன்ஜினியரப்பா, அவர் மிகப்பெரிய ஒரு வாத்தியாராக இருக்காப்பா, பேங்க் மேனேஜராக இருக்கு. இப்படி உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் கௌரவத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய பாவம் 10ஆம் பாவம் தான். அப்போ உங்களுக்கு அங்கீகாரங்கிறது எத்தனாம் பாவம்? நம்மளுக்கு 10ஆம் பாவம் தான். இந்த 10ஆம் பாவத்தின் மூலமாக தொழிலும், இந்த 10ஆம் பாவத்தின் மூலமாக உங்களுக்கு தனவரவும் எப்படி இருந்தால் நீங்கள் என்ன மாதிரி ஒரு தொழில் செஞ்சால் உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான பதிவு. ஏன் அப்படின்னா 10ஆம் பாவத்தை நீங்கள் கரெக்டாக இயக்குனீங்கனாவே எல்லாம் வரும். ஏன் அப்படின்னா ஒரு மனுஷன் வாழ்கிறதுக்கு என்ன தேவை, இன்றைக்கி சூழ்நிலையில் என்ன வேணும் ஒரு மனுஷனுக்கு? நல்லா சொல்லுங்கள், என்ன வேணும்? பணம் தான் வேணும் ஃபஸ்ட்டு. ஆயுள் ஆரோக்கியங்கிறது எல்லாமே ஒரு பொதுப்படையாக இருக்கட்டும், பணம் இருந்தாவே பணம் பத்தும் செய்யும் அப்படிம்பாங்க. அப்போ பணம் நம்மளுக்கு ரொம்ப இன்றியமையாத தேவையில்லை. அப்போ ஒரு மனிதனுக்கு பாக்கியங்கிறது எத்தனாம் இடம்? 9ஆம் இடம். ஆனால் பணத்துக்கே பாக்கியம் அப்படின்னு ஒரு பாவம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் 10ஆம் பாவம். ஒவ்வொரு பாவத்துக்கும் பாக்கியஸ்தானம் இருக்கும். பணத்துக்கு பாக்கியஸ்தானம் எது? 2ஆம் இடங்கிறது பணம். அந்த 2ஆம் இடத்துக்கு 9ஆம் இடம் தான் 10ஆம் இடம். அப்போ பணத்துக்கே பாக்கியம் 10ஆம் இடம்னா அப்போ 10ஆம் இடத்தோட வேல்யூ எப்படி இருக்கும்னு நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ 10ஆம் இடம் தான் ஒருத்தருடைய புகழையும் செல்வாக்கையும் கௌரவத்தையும் மதிப்பையும் மரியாதையும் அந்தஸ்தையும் கொடுக்கறது 10ஆம் இடம் தான். அப்போ 10ஆம் இடம் தான் நம்மளுக்கு வலுவாக இருக்கணும்னு தான் நம்ம சொல்ல வர்றோம். ஏன்னா ரெண்டுக்கே அது 9 அல்ல, பாக்கியம் அல்ல, நம்முடைய பேச்சுக்கு பாக்கியம் அல்ல. அப்போ அந்த பாவத்தின் மூலமாக நம்ம எப்படி செயல்படுறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு.
இதில் என்ன ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, இந்த 10ஆம் இடம்தான் ஒருத்தருடைய கர்மாவை அனுபவிக்கக்கூடிய பாவம். ஏன்னா 10ஆம் இடம்ங்கிறது தான் கர்மஸ்தானமும் கூட. நம்ம ஒருத்தன் ஒரு பிறந்து ஒருத்தன் தண்டு பையனாகவே வாழ்ந்து கடைசியில் கல்யாணமும் ஆகாமல் அப்படியே கடைசியில் வரைக்கும் போனான்னா அவன் வாழ்க்கை என்ன வாழ்க்கை? ஒரு கர்மம் பண்ணுறதுக்குன்னு ஒரு குழந்தை, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருந்தால் அவனுக்கு ஒரு கொல்லி வைக்கிறதுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் தானே அவன் பிறந்ததுக்கு ஒரு அடையாளம். பிறந்து அன்னக்காவடியாகவே பிறந்து அன்னக்காவடியாகவே வளர்ந்து கடைசியில் அடியோட ஒன்றுக்கும் இல்லாமல் எவனோ தூக்கி கொண்டு போய் புதைக்கிறதுக்கு அவன் இந்த உலகத்தில் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன? எப்பயுமே அதுதான் வந்து ஒரு கொல்லி வைக்கிறதுக்கு ஒரு குழந்தை வேணுங்கிறது. அதுதான் 10ஆம் பாவம், கர்மஸ்தானங்கிறது அதுதான். அப்போ இந்த 10ஆம் பாவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத பாவம். அப்போ இந்த பாவத்தில் தான், இந்த பாவத்தை வச்சு தான் இந்த 10ஆம் பாவத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, 10ஆம் பாவத்தோட அதிபதி எங்கே இருக்கிறாரு, இதை வச்சு தான் அவங்களுடைய தொழில் கரெக்டாக அமையும். அந்த தொழிலை நம்ம கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கணும். ஒருத்தர் சம்பந்தம் இல்லாத ஒருத்தர் தொழில் செய்வான். கடைசியில் கேட்டால் என்ன சொல்லுவான், நான் இந்த தொழிலை கஷ்டப்பட்டு உழைச்ச நாயாட்டேன், 10 பைசா என்னால் சம்பாதிக்க முடியல, என்ன வாழ்க்கை இது அப்படிம்பா. அப்போ நம்ம தலையில் என்ன எழுதியிருக்குதோ அதற்கு தகுந்தாற்போல் ஒருத்தர் தொழில் செஞ்சாங்கன்னா அந்த தொழிலில் நம்ம ஜெயிக்கலாம். உன் தலையில் நீ மூட்டை தான் தூக்கணும்னா நீங்கள் மூட்டை தான் தூக்கணும். நான் அதை விட்டு டாக்டருக்கு போகலான்னா முடியவே முடியாது. தலையெழுத்து எல்லாம் எந்த கொம்பனாலையும் மாற்றவே முடியாது. தலையெழுத்து பிரம்மன் ஏற்கனவே சுழி போட்டு எழுதி அனுப்பிச்சிட்டாருன்னா அந்த தலையெழுத்தை நம்ம கொஞ்சம் காலதாமதப்படுத்த முடியுமே தவிர மாற்ற முடியக்கூடிய சக்தி இனிமேல் இல்லை. அப்படியெல்லாம் ஜோசியர்கிட்ட தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி இருந்ததுன்னா ஜோசியர் வந்து ஜோசியரை ஒருத்தரையுமே கையில் பிடிக்க முடியாது. தலையெழுத்தை மாற்றுற சக்தி ஜோசியருக்கு இருந்துட்டா ஜோசியரை ஒருத்தருமே கையில் பிடிக்க முடியாது. எல்லாமே நம்மளே மாற்றிக்கலாமே. நான் சிஎம், என் சைடில் இருக்கக்கூடிய லோகநாதனுக்கு ஒரு பொதுப்பணித்துறை, சிவகுமார் ஐயாவுக்கு ஒரு கான்ட்ராக்ட் துறை, ஆடிட்டிங் செக்ஷன், இப்படி எல்லாமே நானே வந்து மாற்றி மாற்றி பண்ணிக்கலாமே, ஏன் பண்ண முடியாது? அப்போ கொடுப்பனை என்னவோ தலையெழுத்து என்னவோ அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம முதல்ல உள்வாங்கிக்கணும். அப்போ இதில் இந்த 10ஆம் இடம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம எதுக்கு நம்ம பேசுகிறோம் அப்படின்னோம்னா, இந்த 10ஆம் பாவத்தோடைய காரகம் வந்து ஜீவனஸ்தானம். ஒரு மனுஷன் ஜீவனம் பண்ணுனா தான் 4 காசு கிடைக்கும். அந்த காசை வச்சு தான் நீங்கள் 4 பணம் சம்பாரித்து உங்களுடைய குடும்பத்தை ஓட்ட முடியும், குழந்தைகளை படிக்க வைக்க முடியும். அப்போ இந்த 10ஆம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக செயல்படக்கூடிய பாவம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஒரு போய் பாசிக்கணும்னா, 10ஆம் பாவத்தில் இங்கே பாவத்தையும் கிரகத்தையும் நம்ம மேட்ச் பண்ணிக்கிட்டே வரணும். அடுத்தது 10ஆம் இடத்தோடைய அதிபதி 12 பாவத்தில் எங்கே இருந்தால் எப்படி இருக்கும், இது ரெண்டையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே கிட்டத்தட்ட 90% நம்ம அதனுடைய தொழிலை நம்ம எப்படி செஞ்சு பணம் சம்பாதிக்கலாம்னு முடிவு பண்ணிடலாம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் 10ஆம் இடத்துல சூரியன் இருந்தார்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடங்கிறது ஜீவனம். கிரகத்தில் சூரியன்னா சூரியனுடைய காரகம் நம்ம எடுத்துக்கணும். அப்போ நீங்கள் சூரியனுடைய தொழில் என்ன மாதிரி தொழில் இருக்குதோ அதைத்தான் செய்யணும். 10ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா தன் தந்தை எந்த தொழிலை செஞ்சாரோ அந்த தொழிலை செஞ்சாங்கன்னா சக்ஸஸாக இருக்கும். ஒன்று, சூரியன்னா அரசாங்கம், அரசு, அரசு சம்பந்தப்பட்ட துறை, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட தொழிலை செஞ்சாங்கன்னா அவங்க அதன் மூலம் வளர்ச்சி அப்படிங்கிறது அடையும். அதே மாதிரி சூரியன் அப்படின்னாவே நம்ம மெடிக்கல், அதாவது மெடிக்கல் இந்த அரசாங்கத்தின் சார்பாக மருத்துவம் சம்பந்தப்பட்ட படிப்புகளை எடுத்து படித்தாலும் அதில் நம்ம பணம் சம்பாரிச்சிடலாம். இதே மாதிரி 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 10ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாவே முதல்ல தொழில் வந்து ஒரு நிலையாக இருக்காது, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்க சூழ்நிலை. அப்போ சந்திரன் என்பது நிலையான கிரகம் இல்லைல்ல. அப்போ தொழிலில் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கொடுத்துரும். அது இல்லாமல் நீர்நிலை சார்ந்த தொழில்களை எதை வேணுமாலும் எடுத்து செஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கு பலம் பெறும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குதுன்னா செவ்வாயோடைய தொழில் வந்து நிலம், வீடு, ரியல் எஸ்டேட்டு, மருத்துவம், இராணுவம், மிலிட்ரி, இந்த மாதிரி கிரகம் சார்ந்த தொழில், அது எந்த பாவத்தில் இருக்குது, எந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் உள்வாங்கிக்கணும். 10ஆம் இடத்துல புதன் இருந்ததுன்னா புதன் உடைய காரகத்துடைய தொழிலை நம்ம ஜீவனத்துக்கு எடுத்துக்கலாம். புதனுடைய தொழில் அப்படின்னா எழுத்து, ஆடிட்டிங், கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, பத்திரம், பேச்சால் பணம் சம்பாதிக்கிறது, ஆன்மீகத்தால் சம்பாதிக்கிறது, ஜோதிடத்தால் பணம் சம்பாதிக்கிறது, இதெல்லாமே சிறப்பான பலனை கொடுக்கும். இதே 10ல் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. 10ல் குரு இருந்தால் கல்வி நிறுவனங்களில் வேலை, வாத்தியார் வேலை, பேங்கில் வேலை, ட்ரஸ்டரியில் வேலை, இது மாதிரி பணம் புழங்கக்கூடிய சம்மந்தப்பட்ட தொழிலாக அமையும். இதே 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய காரகத்தை நம்ம எடுத்து செய்யலாம். வீடு கட்டுறது, சிவில் இன்ஜினியருக்கு படிக்கிறது, கலை அழகு பொருள்கள் சார்ந்த விஷயங்களை விற்கிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா இரும்பு தொழில், நீங்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலை எதை வேணுமாலும் எடுத்து செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கட்டட பொருட்கள், இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம செஞ்சோம்னா சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்துல ராகுக்கு எது இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ராகு இருக்குன்னா வெளியூர், வெளிநாடு, உரக்கடை வைக்கிறது, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறது, பூச்சி மருந்து கடை, வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தொழிலையெல்லாம் செய்யலாம். இதே கேது இருந்ததுன்னு வச்சுக்கோங்க 10ஆம் இடத்துல ஞான மார்க்க தொழில் செய்யலாம், மாந்திரிகம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம், மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய தொழில் செய்யலாம், கோழிக்கடை வைக்கலாம், கெமிக்கல் சார்ந்த தொழில் செய்யலாம். இது எல்லாமே செஞ்சால் அதன் மூலம் பணம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் சூப்பராக இருக்கும். இது கிரகங்களோட அடிப்படையில். இந்த 10ஆம் இடத்துடைய அதிபதி 12 பாவத்தில் எங்கே இருக்குதுன்னு வச்சும் பணம் சம்பாதிக்கலாம். இப்போ 10ஆம் இடத்த அதிபதி முதல்ல நீங்கள் 3 விஷயமாக பார்த்துக்குங்க. ராசிலேயே சரராசி, சிரராசி, உபயராசி. சரராசின்னு என்ன? ஓடிக்கிட்டே இருப்பது சரராசி. சிரராசி என்பது ஒரே இடத்தில் நிலையாக இருப்பது சிரராசி. உபயராசிங்கிறது ஏற்றம் இறக்கம், போகலாம் வரலாம் போகலாம் வரலாம் இப்படி. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் முதல்ல சரராசியில் இருக்குதா, சிரராசியில் இருக்குதா, உபயராசியில் இருக்குதான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் தொழில் செஞ்சு பணம் சம்பாதிக்க முடியும். அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்திரராசி, ஓடிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது சரராசி. சரராசின்னு என்ன? மேசம், கடகம், துலாம், மகரம். சிரராசிங்கிறது என்ன? 2, 5, 8, 11. அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம். உபயராசிங்கிறது வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுதான். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்த அதிபதி ஒருவேளை சரராசியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்கு ஓடிக்கிட்டே இருக்கணுமே தவிர நான் உட்கார்ந்து ஒரே இடத்துல தான் உட்காந்து நான் தொழில் செய்யலான்னு நினைக்கவே கூடாது. 10ஆம் இடத்த அதிபதி சரராசியில் இருந்தால் ஓடிக்கிட்டே இருக்கணும். சும்மா நான் ஒரே இடத்துல ஒரு ஆஃபீஸ் போட்டு இங்கேயே உட்காந்து 10 பேர்த்திட்ட வேலை வாங்குறேன்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் பணம் சம்பாதிக்கவே முடியாது. விதியை தலையெழுத்தை மாற்றவே முடியாது. நம்ம ஜாதகத்தில் என்ன கொடுப்புனையோ கொடுப்புனைக்கு தகுந்தாறு போல தான் நடந்துக்கணும். அப்போ 10ஆம் இடத்த அதிபதி ஒருத்தருக்கு சரராசியில் இருந்தது அப்படின்னா நான் உட்காந்து வேலை செய்யக்கூடாது, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒருத்தருக்கு 10ஆம் இடத்த அதிபதி ஒரு 10ஆம் இடத்த அதிபதி சிரராசியில் இருந்தால் அவங்க முதல்ல என்னென்னா ஒரே இடத்துல நிலையாக உட்காந்துற தொழிலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ஜெயிச்சிடலாம். 10 நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு அங்கே இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த ஊரில் போய் வேலை செய்கிறது, அதுக்கப்புறம் இந்த ஊருக்கு போகிறது, ஊர் ஊருக்கு சட்டி தூக்குறது, இப்படியெல்லாம் செஞ்சிங்கன்னா பொழைக்கவே முடியாது. 10ஆம் இடத்த அதிபதி சிரராசியில் இருந்தால் ஒரே இடத்துல நிலையாக வேலை செய்யணும். 10ஆம் இடத்த அதிபதி உபயராசியில் இருந்தால் நீங்கள் அங்கேயும் போகலாம் இங்கேயும் போகலாம், எப்படி வேணுமாலும் இடம் விட்டு இடம் வந்து வேலை செய்யலாம். அப்போ நீங்கள் நல்லா என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் எல்லாமே இருக்குது. அந்த 10ஆம் இடத்த அதிபதி சரத்தில் இருந்தால் ஓடிக்கொண்டே வேலை செஞ்சால் தான் பணம் வரும். சிரராசியில் இருந்தால் ஒரே இடத்துல தான் நிலையாக உட்காரணும். அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சான்னா நாய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் போயிட்டே வர வேண்டியதை தவிர 10 பைசா புரோஜனம் கிடையாது. உபயராசியில் இருந்துன்னா மேலே கீழே நீங்கள் போயிட்டு வரலாம். இது ரெண்டாவது ஒரு கேட்டகரி. மூணாவது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா 10ஆம் இடத்தோடைய அதிபதி முதல்ல லக்னத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். 10ஆம் இடத்த அதிபதி லக்னத்தில் இருந்தால் 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம், லக்னங்கிறது நம்ம.
தன்னுடைய திறமை, தன்னுடைய ஆளுமை. 10ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருந்தால் தன்னுடைய திறமையை, தன்னுடைய ஆளுமை, தங்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குதோ அந்த டேலண்டை பயன்படுத்தி தான் ஒருத்தன் தொழில் செஞ்சால் பணம் சம்பாதிக்க முடியுமே தவிர வேற மாதிரி தொழில் செய்யவே முடியாது. அதே மாதிரி 10ஆம் இடத்த அதிபதி லக்னத்தில் இருந்தால் தன்னுடைய குலத்தொழில், தன்னுடைய அப்பா என்ன செஞ்சார், பாட்டை என்ன செஞ்சார், அந்த மாதிரி தொழில் அவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். 10ஆம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. 10ஆம் இடம்னா தொழில். நீங்கள் என்ன பண்ணணும்னா 10ஆம் இடத்துடைய காரகத்தையும் 2ஆம் இடத்தோட காரகத்தையும் ரெண்டையும் அப்படியே ஒன்று சேர்த்துனீங்கன்னா போதும், வேறு எதையுமே பண்ண வேணாம். 2ஆம் இடம்னா என்ன? பேச்சு. அப்போ 10ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் பேச்சால் பணம் சம்பாதிக்கலாம். 2ஆம் இடங்கிறது பணம். பணத்தை போட்டு பணம் எடுக்கலாம், ஃபைனான்ஸ் செய்யலாம். பணம் புழங்கக்கூடிய தொழிலை தாராளமாக செய்யலாம். அதில் வந்து எந்தெந்த தொழிலை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, பேங்க் வேலை செய்யணும்னா அதில் குருவை பார்க்கணும், கட்டட வேலை செய்யணும்னா சுக்கிரனை பார்க்கணும், இரும்பு தொழிலை செஞ்சால் சனியை பார்க்கணும். இப்படி அந்த கிரகங்களையும் நீங்கள் கொஞ்சம் சைடில் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். நம்ம இதை பேசுனா 3 மணி நேரம் பேசினா தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். இருந்தாலும் 10ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் பணத்தை போட்டு பணம் செஞ்சால் பொழைச்சிக்கலாம். தன்னுடைய பேச்சு வாயுள்ள புள்ள தான் பொழைக்கும் அப்படிங்கிறாங்க பார்த்தீங்களா? வாய் பேசி பொழைச்சிக்கலாம். அப்போ பேசி பொழைச்சிக்கலாம்னு என்ன? பட்டிமன்றத்துக்கு போனால் பேசலாம், பாட்டு பாடுனா பேசலாம். வாயை வச்சு நீங்கள் அதை எப்படி டெவலப் பண்ணி பணம் சம்பாதிக்கிறோமோ. 10ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருந்தால் ஜோதிட தொழில் செய்யலாம் இல்லைங்க ஐயா? செய்யலாம் இல்லை, சூப்பராக செய்யலாம். பாருங்க, பக்கத்துலேயே ஒருத்தர் இருக்கார், 10ஆம் இடத்த அதிபதி 2ல் இருக்கார். தன் பேச்சால தான் அவர் பணம் சம்பாரிச்சுட்டே இருக்கார். 2ஆம் இடத்துடைய காரகத்தின் மூலம் அவர்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 3ல் இருந்துட்டா தொழிலுக்காக இடமாற்றம் செய்தே தீரணும். இவங்க எப்படிப்பட்ட தொழில் செய்யலாம்? எழுத்துப்பூர்வமான தொழில் செய்யலாம். ஆடிட்டிங், கணக்கு வழக்கு, தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில், இது எல்லாமே சிறப்பான தொழிலாக இருக்கலாம். கதை எழுதலாம். 10ஆம் இடத்த அதிபதி 3ல் இருந்தால் கதை அழகாக எழுதுவான், கற்பனை சூப்பராக எழுதுவான், கதை நல்ல கவட்ட கவட்டையாக பிரியும் மூளை. ஏன்னா 3ஆம் இடங்கிறது கதை, கற்பனை, இதை பற்றி தகவல் தொடர்பு, கம்யூனிகேஷன், ஆடிட்டிங், இந்த மாதிரி அனைத்து தொழில்களையும் இவங்க செய்யலாம். முதல்ல 10ஆம் இடத்த அதிபதி 4ல் இருந்துட்டா உள்ளூரில் தான் தொழில் செய்யணும். முதல்ல புரிஞ்சுக்க, 4ஆம் இடங்கிறது உள்ளூர். 10ஆம் இடத்த அதிபதி ஒருத்தருக்கு 4ஆம் இடத்துல இருந்தால் உள்ளூரில் தொழில் செஞ்சால் உள்ளூர்லேயே உன்னால் பொழைக்க முடியலன்னா நீ எந்த ஊர்லடா போய் பொழைக்க போகிற அப்படிங்கிறாங்கல்ல. 10ஆம் இடத்த அதிபதி 4 இருந்தால் உள்ளூரில் தொழில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். 4ஆம் இடங்கிறது என்ன? நிலம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து.
அப்போ நிலத்தை வச்சு தொழில் செய்யலாம். நிலம் வாங்கி விற்கிறது இந்த மாதிரி தொழில் செஞ்சால் சூப்பராக இருக்கும். வண்டி வாங்கி விற்க இந்த மாதிரி விஷயத்தை தொழில் செய்யலாம். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாம். சிவில் இன்ஜினியர் படித்து செய்யலாமா? தொழில் செய்யலாம். இடத்த அளக்கிறது சர்வேயர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யலாமா? தொழில் செய்யலாம். அப்போ நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதனை சார்ந்த படிக்காத ஆளாக இருந்ததுன்னா, ஒரு நல்ல படிக்கிற பையன் படித்த ஆளாக இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்? 10ஆம் இடத்தை அதிபதி 4ல் இருந்தால் சர்வேயருக்கு படிக்கலாம், சிவில் இன்ஜினியருக்கு படிக்கலாம். அடுத்தது நிலத்தை வந்து அளக்கக்கூடிய ஆட்களாக அந்த பண்ணலாம். ரிஜிஸ்டர் 10ஆம் இடத்த அதிபதி 3 இருந்தால் ரிஜிஸ்டர் தொழில் செய்யலாம், சப் ரிஜிஸ்டர் ஆகலாம்.
எனக்கு 10ஆம் வீடு 4 இல்லைங்கய்யா. நான் உள்ளூரில் தான் கவர்மெண்ட் போஸ்டிங்கு, உள்ளூரில் தான் கட்டணும்.
சூப்பர். 10ஆம் இடத்த அதிபதி 4 இருக்கார், உள்ளூரில் தான் கவர்மெண்ட் போஸ்டிங். அப்போ உள்ளூரில் இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த தொழிலே செட் ஆகும். அப்போ நான் 10ஆம் இடத்த அதிபதி 4 இருந்தால் நிலம், வீடு, வண்டி, வாகனம் இந்த சம்மந்தப்பட்ட தொழிலை சூப்பராக செய்யலாம். அது கிரகம் அது என்ன மாதிரி அப்படிங்கிறதுக்கு நீங்கள் அந்த கிரகங்களை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை 10ஆம் இடத்த அதிபதி உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை சுக்கரனாக இருந்து 4 இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இன்ஜினியருக்கு படிக்கலாம், வாஸ்து படிக்கலாம், சர்வேயருக்கு படிக்கலாம், இது எல்லாமே செய்யலாம். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு சுற்றிட்டு இருந்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க முடியாது. 10ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்துல இருந்தால், 10ஆம் இடங்கிறது தொழில். அது இல்லாமல் 10ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துல இருந்தால் கண்டிப்பாக வீடு கட்டுறப்ப ஒரு கர்மம் நடந்தே தீரும். நல்லா புரிஞ்சுக்கணும். 10ஆம் இடத்த அதிபதி 4ல் இருந்து அவங்க வீடு ஒன்று கட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய நேரத்தில் கர்ம காரியங்கள் நடக்கும் நடக்கும்.
அது ஒன்று நடந்துச்சுங்கய்யா. இந்த வருஷமே 2002 வீடு 3ல் கட்டி குடி போனோம். எங்கள் அம்மா ஒரு 6 மாதம் கழிச்சு எங்கள் அம்மா.
அதுதான் விஷயங்க ஐயா. 10ஆம் இடத்த, ஏன்னா 10ஆம் இடம் கர்மஸ்தானம், 4ஆம் இடம் வீடு. அந்த 4ஆம் இடம் ஆக்டிவேஷன் பண்ணுறப்ப 10ஆம் இடம் ஆக்டிவேஷன் ஆகுமில்ல. அப்போ வீடு கட்டுறப்ப கர்மம் நடந்தே தீரும். ஏன்னா 4ஆம் இடம் அம்மா இல்லை, அம்மாவுக்கு கர்மம் நடக்குமில்ல. இதெல்லாம் நடக்கும் உண்மையாலுமே. இதை வச்சு தான் நீங்கள் முடிவே பண்ணணும். 10ஆம் இடத்த அதிபதி 5ல் இருந்தால் கலைத்துறையின் மூலம் அழகாக சம்பாதிக்கலாம். கலைத்துறைன்னா என்ன? டான்ஸு, பாட்டு கச்சேரி, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம், இது மாதிரி கலை 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய தொழில் அத்தனை செய்யலாம். அதை விட 10ஆம் இடத்த அதிபதி 5ல் இருந்தால் உடல் உழைப்பு இல்லாமல் வருமானம் சம்பாதிக்கலாம், நோகாமல் நோம்பி கும்பிடலாம். அதுக்கோசரம் நல்லா வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஆளுங்க வீடியோ பார்த்துட்டு நம்ம ஜாதகத்தில் நம்ம இதில் 10ஆம் இடத்தை 5ல் இருக்குது, இன்னமேல் நம்ம நாய் மாதிரி கஷ்டப்படக்கூடாது, எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டில் உட்காந்துட்டு நோகாமல் சம்பாதிக்கலாம் அப்படின்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. 10ஆம் இடம்ங்கிறது தொழில், 5ஆம் இடங்கிறது உடல் உழைப்பு. உடல் உழைப்பு என்பது 6வது இடம், 6வது ராசி. உடல் உழைப்பே இல்லை என்பது 5வது ராசி. அப்போ உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கக்கூடியது அப்படின்னா தரகு சம்மந்தப்பட்ட தொழில், கமிஷன் சம்மந்தப்பட்ட தொழில். ஏன் நம்ம தொழிலே உடல் உழைப்பு இல்லாத நம்ம வெட்டியாக முறிக்கிறோம், கடப்பாரி போட்டு நம்புறோமா? ஜோதிடம் வாயால் பேசுகிறோம், அவ்வளோதான். கலைத்துறை, ஜோதிடம், மருத்துவம், இந்த மாதிரி 10ஆம் இடத்ததி 5இல் இருந்தால் இந்த மாதிரி தொழில்களை சூப்பராக செய்யலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி குழந்தைகளுக்கும் கொஞ்சம் ஒரு விதத்தில் 10ஆம் இடத்த அதிபதி 5இல் இருந்தால் குழந்தைகளுக்கும் ஒரு விதத்தில் கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். அதையும் நம்ம அது தப்பான விஷயத்தை பேசவே வேணாம். இப்போ 10ஆம் இடத்த அதிபதி 6இல் இருந்தால் நாய் மாதிரி கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வேலை சம்பாதிக்க பணம் சம்பாதிக்க முடியும். நல்லா புரிஞ்சுங்க. 10ஆம் இடத்த அதிபதி 6இல் இருந்தால் நாய் மாதிரி கஷ்டப்படணும். நீ வீட்டில் இருந்துக்கிட்டு உட்காந்துட்டு நோகாமல் நான் சம்பாதிக்கலான்னா தயவு செய்து சம்பாதிக்க முடியாது. ஏன்னா அதிகமாக கடின உழைப்பு பண்ணணும். ஏன்னா 10னா தொழில், 6னா என்ன? உடல் உழைப்பு. அப்போ 10ஆம் இடத்த அதிபதி போய் உடல் உழைப்பு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருந்தா நீ உடல் உழைச்சா தான் பணம் சம்பாதிக்க முடியும். அது இல்லாமல் நீ எப்படி சம்பாதிப்பு? நீ அதை விட்டுட்டு நான் சும்மா நான் உடல் உழைக்க மாட்டேன், நான் நோகாமையே வீட்டுக்குள்ளே கதவை திறந்தா நடுக்கூரை புத்துட்டு நடுச்சாமத்தில் உழுகணும்னு கனவு கண்டா உழுகாது. உடல் உழைப்பு பண்ணணும், சூப்பராக இருக்கும். விவசாய தொழில் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். விவசாயங்கிறது 6ஆம் பாவம். 10ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தால் விவசாய தொழில் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த தொழிலை படிக்கலாம். கேட்ரிங் படிக்கலாமா? சூப்பராக படிக்கலாம். 6ஆம் இடங்கிறது உணவு, உடை, உடை சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யலாம். ஒரு ஜவுளி கடை வைக்கலாம், ஹோட்டல் வைக்கலாம், விவசாய தொழில் செய்யலாம். ஒரு நல்லா படித்தவங்க பண்ணணும்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, கேட்ரிங் மேனேஜ், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுனாங்கன்னா அவங்களுக்கு அதன் மூலம் பணம் வந்தே தீரும். 10ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல இருந்தால் கூட்டு தொழில் சிறப்பு. கூட்டு சேர்ந்து தொழில் செஞ்சால் லாபத்தை கொடுக்கும். மனைவி வந்ததுக்கப்புறம் தாங்க அவனுக்கு உருப்படியான தொழிலே அமையும். அது வரைக்கும் ஊக்கவழியே சுற்றிட்டு இருப்பான். 10ஆம் இடத்தை 7லேருந்து கல்யாணம் பண்ணான்னா டாப்புக்கு போயிடுவான். ஆனால் மனைவி கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் அவங்க வீட்டில் ஒரு கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுத்தே தரும் திருமணத்துக்கு பிறகு. 7ஆம் இடங்கிறது திருமண ஸ்தானம், சுய தொழில் ஸ்தானம், கூட்டு சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஸ்தானம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி கூட்டு தொழில், திருமண படிக்க நார்மலாக இருக்கிறவங்கெல்லாம் அந்த வந்து சொல்கிறாங்களே அந்த திருமண பொருத்தங்களை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த மாதிரி தொழில், திருமண ரீதியாக ஒரு நிகழ்ச்சியை எடுத்து நடத்தி அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய தொழில், இது எல்லாமே அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 8ல் இருந்தால் எல்ஐசியில் வேலை செய்யலாம், அது சூப்பராக இருக்கும். இந்த இன்னும் எல்ஐசிக்கு பேர் இன்னொன்று இருக்குது, அதுக்கு பேர் என்ன? LIC, health insurance. இது எல்லாமே 8ஆம் இடங்கிறது அடுத்தவர்களுடைய உடல் உழைப்பை பயன்படுத்தி அடுத்தவர்களுடைய பிரச்சனையால் பணம் சம்பாதிக்கிறது. அப்போ இந்த எல்ஐசி, ஹெல்த் இன்சூரன்ஸு, பேசுங்க ஐயா, நீங்கள் பேசுங்க. இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், யாராச்சும் ஒருத்தருடைய பணம் கர்ம காரியங்கள் ஒருத்தருக்கு நடந்து அதன் மூலம் இவர்களுடைய தொழில் ஒரு பணம் இப்படி வந்து தீரும். சொந்தத்தில் யாராச்சும் ஒருத்தர், ஆனால் குழந்தைகளே இல்லாமல் இருக்கும், திடீர்னு வந்து அவங்க இறந்துருவாங்க. எழுதுகிறப்ப வந்து இவருக்கு என்னுடைய எங்கள் அண்ணன் பையனுக்கு இந்த சொத்தை நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. அதன் மூலம் இவங்களுக்கு பணம் வரும். இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறவனுக்கு சூப்பராக இருக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் அடுத்தவர்களை கந்து விட்டு தொழில் செஞ்சானா சூப்பராக இருக்குங்க. இன்னும் சிம்பிளாக சொன்னோம்னா 10ஆம் இடத்த அதிபதி 8இல் இருந்தால் கந்து வெட்டு தொழில், அடுத்தவர்களை சித்திரவதைப்படுத்தினா என்ன, அதிக வட்டி கொடுத்து வாங்கிறது. 10ஆம் இடத்த அதிபதி 6ல் இருந்தால் வட்டிக்கு விட்டு பணம் சம்பாதிக்கலாம், குறைஞ்ச வட்டி. 10ஆம் இடத்த அதிபதி 8இல் இருந்தால் கந்து வட்டி, மீட்டர் வட்டிங்கிறாங்கல்ல, இதில் நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களை நோகடிச்சு தானே சம்பாதிக்கிறாங்க. 10ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல இருந்தால் தன்னுடைய தகப்பனுடைய தொழில் செஞ்சாங்கன்னா பணம் சம்பாரிச்சிருவாங்க. தன்னுடைய தகப்பனுடைய சொத்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது வெளிநாட்டு கல்வி அவர்களுக்கு சிறப்பான பலனை தரும். வெளிநாட்டு தொழில் மூலம் அவர்களுக்கு நல்ல வருமானங்கள் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில், குளம், ஒரு ஒரு இது இருக்குது அப்படின்னா அதில் ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு செயலாளராக இருக்கக்கூடிய அமைப்பு, பொருளாளராக இருக்கக்கூடிய அமைப்பு, இதில் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பலன் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி உயர் கல்வி சம்பந்தப்பட்ட ஒரு பாடங்களில் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். 10ஆம் இடத்த அதிபதி 9இல் இருந்தால் தந்தை சொத்து, தந்தையின் மூலம் பணம் கிடைக்கிறது, வெளிநாட்டில் லாபம் கிடைக்கிறது, ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய பிஸ்னஸை பண்ணுறது, இது எல்லாம் ஒரு சிறப்பான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இந்த கோயில் எல்லாம் வந்து ஒரு கோயில் பொறுப்புகள் எல்லாம் வேலைக்கு சேர்றாங்கல்ல, இல்லை இல்லைங்க, இப்போ நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குன்னா அந்த திருச்செந்தூர் முருகன் கோயிலில் AE, CE, AO, CO அப்படிங்கிறாங்கல்ல, இந்த மாதிரி கோயில் சம்மந்தப்பட்ட ஆலயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்களுக்கு தொழில் அமையும். அதன் மூலம் அவங்க பணம் சம்பாரிச்சிடலாம். 10ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துலையே இருந்தது அப்படின்னா 10ஆம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை செஞ்சால் மட்டும்தான் அவர்களுக்கு பலம். 10ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்துலையே இருந்தால் 10ஆம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை செஞ்சால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அடுத்து 10ஆம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பேங்கில் வேலை செய்யலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்க இந்த 10ஆம் இடத்த அதிபதி 11 இருந்தால் இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தாராளமாக செய்யலாம். மாற்றி செஞ்சிடக்கூடாது மற்றவங்க. இந்த 10ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துல இருக்குதுன்னா மொதல் தொழில் அவருக்கு சக்ஸஸை கொடுக்காது, ரெண்டாவது தொழில் தான் அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது முதல் தொழில், 12ஆம் இடங்கிறது இரண்டாவது தொழில். 10ஆம் இடத்தை வளர்க்கக்கூடிய பாவம் அதனுடைய மூன்றாம் பாவம். அப்போ 12ஆம் இடங்கிறது ரெண்டாவது தொழில், 10ஆம் இடங்கிறது மொதல் தொழில். அப்போ 10ஆம் இடத்த அதிபதி 12ல் இருந்தால் மொதல் தொழில் செய்வாங்க, ஆனால் அந்த மொதல் தொழிலில் போதிய வருமானம் இல்லாமல் இரண்டாவதாக செய்யக்கூடிய தொழிலில் தான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அடையக்கூடிய அமைப்பு.
அவங்க என்ன மாதிரி செய்யலாம்? 10ஆம் இடம்னா நம்ம அந்த அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்டது, ரகசியம் சார்ந்து செய்யப்பட்ட விஷயம், இந்த மாதிரி எந்த தொழிலை வேணுமாலும் எடுத்து செஞ்சாங்கன்னா அது சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய 10ஆம் இடத்து அதிபதி என்ன கிரகமோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதாவது இப்படித்தான் பணம் சம்பாதிக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுலேயே இப்படி சம்பாதிச்சாலும் அந்த கிரகம் என்னவோ அதனை சார்ந்து தொழில் செய்யலாம்னு சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு அதை ஒன்றை மட்டும் நம்ம சொல்லலாம். ஒரு மகர லக்கணம்னு வச்சுக்கோங்க. மகர லக்கணத்துடைய 10ஆம் இடம் எது? நம்ம சுக்கிரன் துலாமாக வருது. அப்போ அந்த 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் ஒருத்தருக்கு 12ஆம் இடத்துல இருக்குது அப்படி வச்சுக்கலாம். அப்போ இந்த சுக்கிரன் காரகம் சம்பந்தப்பட்ட தொழிலை அவர்கள் எடுத்து செஞ்சால் அவர்கள் தொழிலில் நல்ல வருமானத்தை அடையலாம். சுக்கிரன் சார்ந்த சம்பந்தப்பட்ட தொழில் எது? வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில், கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில், அடுத்தது வந்து சிவில் இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட தொழில், உள்ளூரில் தொழில். இது மாதிரி இந்த 10ஆம் இடத்தோடைய அதிபதி எங்கே இருக்கிறாரோ அதனை சார்ந்த தொழிலுங்கிறதையும் பார்த்துக்குங்க. உங்களுடைய 10ஆம் இடத்த அதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்தையும் இங்கே ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒருத்தர் குழந்தை வந்து ஒரு இன்றைக்கெல்லாம் படிக்கிறாங்க, படித்து முடிச்சுட்டு நான் ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு எதிர்பார்க்குறாங்க. தொழிலுக்கு என் குழந்தை என்ன தொழிலுக்கு போகும்னு கேட்குறாங்க உங்கள்கிட்ட. நீங்கள் அழகாக ஜாதகத்தை பார்க்குறீங்க. 10ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் என்ன கிரகமோ அந்த கிரகம் என்ன கிரகமோ பார்த்தீங்கன்னா அந்த கிரகத்துடைய தொழிலுக்கு தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். வேறு மாதிரி தொழிலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா அதனுடைய படிப்பு உங்களுக்கு பலன் தராது. இப்போ அதை தான் நான் சொன்னேன். இப்போ மகர லக்னத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன்னா அவர் 12ல் இருக்கிறாரு அப்படின்னா அந்த தொழில் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன தொழிலோ அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிப்பு எடுத்து படிக்க சொல்லணும். சுக்கிரன்னா சிவில் இன்ஜினியருக்கு எடுத்து படிங்க, மோட்டார் மெக்கானிக்கு படிங்க, வண்டி வாகனத்தை டெவலப் பண்ணுறாங்களா அதனை சார்ந்து அந்த சுக்கிரன் சார்ந்த தொழிலை எடுத்து செஞ்சால் மட்டும்தான் நம்ம டெவலப் ஆக முடியுமே தவிர இல்லைன்னா எந்த விதத்துலையும் டெவலப் ஆக முடியாது. ஏன்னா 10ஆம் பாவம்ங்கிறது 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணத்தை குறிக்கக்கூடிய பாவத்திற்கு பாக்கியஸ்தான பாவமாக வரும். அப்போ நீங்கள் நல்லா ஒரு இதில் நிறைய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். 10ஆம் இடத்த அதிபதி 4ல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக தன் தாய்க்கு கர்மத்தை கொடுத்தே தீரும். 10ஆம் இடத்த அதிபதி 7ல் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கக்கூடிய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு கர்ம காரியங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவர் சரராசியில் இருக்காரா, சிரராசியில் இருக்காரா, உபயராசியில் இருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் உங்களுடைய தொழிலை நீங்கள் கரெக்டாக அமைச்சிங்கன்னா அந்த தொழிலில் பணம், காசு, பேரு, புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் அடைய முடியுமே தவிர, நீங்கள் அந்த 10ஆம் இடத்த அதிபதி உங்களுடைய ராசி கட்டத்தில் எங்கே இருக்குதுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு குருட்டாம்பாக்கில் ஒரு தொழிலை செஞ்சீங்கன்னா அந்த தொழிலில் நீங்கள் சைன் பண்ணவே முடியாது. கடைசியில் நம்ம நஷ்டம்தான் அடைய முடியும். அப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட போய் உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடம் எப்படி இருக்குது, 10ஆம் இடத்த அதிபதி எங்கே இருக்கிறாரு, 10ஆம் இடத்தோட அதிபதியோட கிரகம் என்ன கிரகம், அந்த கிரகத்தோடைய சேர்க்கை எப்படி இருக்குது, இது எல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு நல்ல தொழிலை ஜாதகத்தின் ரீதியாகவே முடிவு பண்ணிக்கலாமே தவிர, நீங்கள் பாட்டுக்கு அடுத்த ஜெனரேஷனில் இன்றைக்கி 12th முடிச்சிட்டோம், இப்போ இன்றைக்கி இன்ஜினியருக்கு வேல்யூ இல்லையே, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு நல்ல வேல்யூ இருக்குது, அந்த படிப்பை படி, அப்படின்னு ஒரு 10 நாள் கழிச்சு இந்த படிப்புக்கு பிரச்சனை இல்லை, இதை படி அப்படின்னு எல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ நீங்கள் எப்பயுமே ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் மாற்றிக்கணும். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நீங்கள் படிக்கவே கூடாது. உங்கள் ஜாதகத்தில் கொடுப்பனை, அதை தான் நான் அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, சட்டியில் என்ன இருக்குதோ அதுதான் அகப்பையில் வரும். தன்னுடைய 12 பாவங்களுடைய கொடுப்பனை என்னவோ அதுதான் நடக்கும். அது எப்போ நடக்கும்? தன்னுடைய தசாபுத்தி காலகட்டங்களில் நடக்கும். நம்ம தலையெழுத்து என்னவோ அதுதான் இங்கே நடக்குமே தவிர, தலையெழுத்து எல்லாம் எந்த கொம்பனாலையும் எந்த ஜோசியர்னாலையும் யாருனாலையும் மாற்றவே முடியாது. தலையெழுத்துக்கு தகுந்தாற்போல் நம்மளுடைய தொழிலை நிர்ணயம் செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் பணம், புகழ், பேர், அந்தஸ்து அடையலாம் என்று கூறி முதல் பேச்சை நம்ம நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.